ஹாய் வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி நம்ம மஷ்ரூம் டோன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். வாங்க, இந்த பிரியாணி அரைச்சி ஊற்றி செய்ய போகிறோம். டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். ஒரு டைம் இதை செஞ்சு பாருங்கள், மீண்டும் மீண்டும் கேட்பாங்க. இதுக்கு சைடிஷ் வெங்காயமும் முட்டையும் செஞ்சாச்சு.
இப்போ இந்த பிரியாணிக்கு ஒரு பேஸ்ட்டு அரைக்கணும். இந்த பேஸ்ட்டுக்கு வந்து ஒரு கைப்பிடி புதினாவும் முந்திரி, ஒரு பெரிய வெங்காயம் இதை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம வதக்கிட்டு அரைக்கணும். இப்போ பிரியாணிக்கு தேவையானது 2 வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, ஒரு 4 பச்சை மிளகாவை 2ஆக கீனி வச்சுருக்கேன். மஷ்ரூமு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து இந்த கரம் மசாலா, பட்டை, கிராம்பு, சோம்பு, லவங்கம் இது எல்லாமே. அரிசி இப்போ தான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுட்டு இதில் ஒரு 2-3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் சின்ன ஸ்பூன் தான், அதனால் 2-3 ஸ்பூன் ஊற்றுறேன். பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் போதும். இப்போ இந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம பேஸ்ட்டு அரைக்கணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கு கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம். இந்த வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் வந்து நம்ம புதினாவை சேர்க்கணும். புதினாவும் முந்திரி ரெண்டுத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம். இது சேர்த்து இதுவும் நல்லா வதங்கி வந்துடட்டும். ஒரு 2-3 நிமிஷம் வதக்கி விட்டாலே புதினா நல்லா வதங்கி வந்துடும். ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. இது கூட வந்து கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லியும் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். புதினா ஃப்ளேவர் வரைக்கும் போட்டாலே நல்லாயிருக்கு. வதக்கியாச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சு ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம். அரைச்சி பேஸ்ட் அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். இது ரெண்டும் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் நம்ம எடுத்து வச்சுருந்த கரம் மசாலா, பட்டை, லவங்கம், கிராம்பு, சோம்பு எல்லாத்தையும், அன்னாச்சி பூ, கடல் பாசி இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் இதை வதக்கி விட்டுட்டு அந்த சோம்பெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தை நீள வாக்கில் நான் கட் பண்ணியிருக்கேன். எப்பயுமே பிரியாணிக்கு நீளமாக கட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். 2 வெங்காயம் போட்டாலே போதும். இதுக்கு தக்காளி மட்டும் கம்மியாக தான் சேர்க்கணும். பச்சை மிளகா கூடவே இந்த பச்சை மிளகாவையும் சேர்த்து வதக்கிக்கலாம்.
வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து தக்காளியும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா சுருள வதங்கி வந்துடட்டும். தக்காளி வதங்கி வந்துருச்சு. இப்போது இந்த அளவுக்கு. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தா மஷ்ரூம் சேர்த்தாச்சு. இதையும் ஒரு 2-3 வாட்டி திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். ஒரு 2-3 செகண்டு கலரி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுறணும். இதை வதக்கிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா பேஸ்ட்டு, இந்த பேஸ்ட்டை இதில் ஊற்றிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இந்த பேஸ்ட்டை ஊற்றிட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அந்த ஜாரை அலசி அதிலே ஊற்றிடுறேன் நான். ஊற்றிட்டு இதை ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுடலாம். இது வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம மசாலாலாம் சேர்க்கணும். இப்போ இதில் வந்து தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, தனியாத்தூள் ஒரு ஸ்பூனு, பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூனு. இப்போ இதை அப்படியே சேர்த்துக்கலாம். இதில் இது ஒரு 2-3 நிமிஷம் கலரி விட்டுடலாம். பிரியாணி மசாலா, கரம் மசாலா நான் சேர்க்கல. நம்ம அந்த பட்டை லவங்கம் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த ஸ்மெல்லே கரெக்டாக இருக்கும். கூடவே இது கூட ஒரு சின்ன கப்பில் ஒரு 50 கிராம் தயிர் சேர்த்துருக்கேன் நான். இந்த தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்து அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி வந்து 1க்கு 1.5ன்னு தண்ணி வைக்கணும். நான் அந்த இப்போ தண்ணி ஊற்றினேன் இல்லையா, இந்த பேஷனில் வந்து ஒரு கிண்ணம், 3/4 கிண்ணம் நான் வச்சுருந்தேன் அரிசி. இப்போ இதில் வந்து 1.5 கிண்ணம் தண்ணி ஊற்றிடுறேன் நான். 1க்கு 1.5ன்னு வச்சுக்கோங்க. கரெக்டாக ஒரே சமமாக இருக்குதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியோட அளவை பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ அரிசியை கழுவி நல்லா தண்ணி கொதி வந்ததுக்கப்புறமா அரிசியை கழுவி சேர்த்தாச்சு. அரிசியை கழுவி சேர்த்துட்டு இப்போ அதிலேயே ஒரு 2 ஸ்பூனு நெய் ஊற்றிட்டு அரிசி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா இப்போ நான் தோசைக்கல் குண்டானை எடுத்துகிட்டு தோசைக்கல் வச்சுருக்கேன் அடியில். இந்த தோசைக்கல் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அரிசி கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறமா சிம்மில் வச்சுட்டு அதுக்கு மேலே தட்டு போட்டு மூடி ஒரு வெயிட் ஒன்று வச்சுட்டு சிம்மில் வச்சு ஒரு 20 நிமிஷம் ஓப்பன் பண்ணாமல் அப்படியே வச்சுருங்க. நல்லா சூப்பராக ரைஸ் வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி கலரி பாருங்கள், வெந்திருக்கான்னு பாருங்கள். வேவலைன்னா மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் வைங்க, சூப்பராக வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் கழித்து அந்த சூட்லேயே தம்லேயே இருக்கட்டும். அது வரைக்கும் ஓப்பன் பண்ணி எடுக்க வேணாம். தம்லேயே விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து கலரி பார்த்தீங்கன்னா சூப்பராக பிரியாணி ரெடி ஆகிருக்கும்.
ஒரு அரிசி கூட உடையாமல் எவ்வளோ அழகாக நீட் நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். இதே வந்து நம்ம சீரக சம்பா அரிசியில் செஞ்சால் இன்னும் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நான் வந்து நார்மலாக பிரியாணி அரிசியில் தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணுறதா இருந்தால் சீரக சம்பாவில் ட்ரை பண்ணுங்கள். தண்ணியோட அளவு சேம் இதே தான், 1க்கு 1.5ன்னு வைங்க, கரெக்டாக இருக்கும். நம்ம வீட்டில் பிரியாணி சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயாச்சு. இப்போ இதுக்கு வந்து சைடிஷ்ஷு ஆம்லேட்டு பையன் போட்டான், வெங்காய பச்சடி பொண்ணு செஞ்சாங்க. ரெண்டு பேரும் சைடிஷ் செஞ்சிட்டாங்க. Okay, thank you, thanks for வாட்சிங். சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.